ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். இந்த புதன்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. வெளியிலே வெயில் மிகவும் அதிகமாக இருக்கிறது. வெளியிலே செல்லுகிறவர்கள் நீங்கள் பார்த்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களுக்கு நல்ல நிழலாக இருப்பாராக. அவருடைய நிழலில் வந்து தஞ்சமடைய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தின் சில வசனங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு ஐந்தாம் வசனம் தி பியூட்டிடியூட்ஸ் என்று சொல்லப்படுகிறது. மலை பிரசங்கத்தினுடைய முக்கியமான சில வார்த்தைகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. விசேஷமாய் பதிமூணாம் வசனத்திலிருந்து நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள். அதற்கப்புறம் பதினாலாம் வசனத்தில் நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். தேவ பிள்ளைகளை குறித்த தேவனுடைய சித்தம் என்னவென்று கேட்டால், நீங்கள் உலகத்துக்கு உப்பாக இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். உப்பானது பார்க்க தூய்மையாக இருக்கும், வெண்மையாக இருக்கும். நாம் அதை போய் பார்த்தால், உப்பளம் சேகரிக்கிற இடத்துல பார்த்தால் அதனுடைய அந்த பிரகாசம் கண்களை இப்படியே கூசத்தக்க வைக்கத்தக்கதான அளவுக்கு பிரகாசமாக இருக்கும், தூய்மையானது. ரெண்டாவதாக ருசி உள்ளது. உப்பில்லாத பண்டத்தை குப்பையில போடு என்று சொல்வார்கள். உப்பு மிகவும் ருசி உள்ளது. மூன்றாவது, உப்பானது பாதுகாக்கும் தன்மை உள்ளது. ஒரு பொருளை உப்பிலே போட்டு வைத்தால் ஊறுகாய் என்று சொல்கிறோம், அது உப்பில் இட்டது என்று சொல்கிறோம். அதாவது அது பாதுகாக்கும் தன்மை உடையது. மாத்திரமல்ல, உப்பு ரொம்ப சீப்பாய் கிடைக்கக்கூடியது. அது மிக குறைந்த விலையில் கிடைத்தாலும் அதனுடைய பயன் ரொம்ப அதிகம். ஒருவேளை நாம் எல்லாராலும் குறைப்பாய் மதிப்பிடப்பட்டவர்கள் என்று சொன்னாலும் தேவனாகிய கர்த்தர் நம்ம எப்படி ஆக்கி வைத்திருக்கிறார் என்று கேட்டால் உப்பாய் மாற்றி வைத்திருக்கிறார். ருசி உள்ளவர்களாய், தூய்மையுடையவர்களாய், மற்ற பொருட்களை பாதுகாக்கிறவர்களாய் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அது சாரமற்று போயிட்டால் எப்படி இருக்கும்? வெளியிலே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறு ஒன்றுக்கும் உதவாது. ஸோ சாரமற்ற உப்பாயிராதபடி நல்ல சாரமுள்ள உப்பாய் காணப்பட தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அதற்கு அடுத்த வசனம் சொல்லியிருக்கு, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். ஆண்டவராக கர்த்தர் யோவான்ல சொன்னார், நான் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறேன் என்று. ஆனால் இந்த மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் சொல்லும் பொழுது நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். அதாவது கர்த்தருடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் கண்டவர்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருப்பார்கள். ஸோ உங்களை குறித்தும் என்னை குறித்தும் தேவ சித்தம் என்னவென்று கேட்டால், நாம் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்க வேணும். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்க மாட்டார்கள், தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். பதினாறாம் வசனம் ரொம்ப முக்கியம். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகள் என்கிறதான வெளிச்சத்தை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாய் பிரகாசிக்க கடவுது. அவர்களுக்கு முன்பு தூய்மையான உப்பாய், ருசியுள்ள உப்பாய், பாதுகாக்கிற உப்பாய் காணப்படுகிறது மாத்திரமல்ல, இருட்டில வெளிச்சத்தை கொடுக்கத்தக்கதான வெளிச்சமாய் காணப்பட்டு நம்முடைய வெளிச்சத்தை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாய் பிரகாசிக்க கடவுது. இந்த புதன்கிழமை மறக்காதபடி நம்மை உப்பாய் காண்பிக்க, வெளிச்சமாய் காண்பிக்க தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தந்த இந்த நல்வசனங்களுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை குறித்து எவ்வளவு அதிகமாய் நீங்கள் கரிசனை உடையவராக இருக்கிறீர். நாங்கள் உலகத்துக்கு உப்பாக இருக்க வேண்டும், உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், சாட்சியாக இருக்க வேண்டும், ருசியுடையவர்களாக இருக்க வேண்டும். அதே போல் நாங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும். எங்கள் நற்கிரியைகளை கண்டு பிதாவை அவர்கள் மகிமைப்படுத்தும்படி எங்களுடைய வெளிச்சம் உலகத்துக்கு பிரகாசமாக இருக்க வேண்டும். எங்களை குறித்த உம்முடைய சித்தம், அதை நிறைவேற்ற எங்களுக்கு கிருபை தாரும். நீர் அப்படி செய்தபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். உப்பா இருக்கிறீர்கள், வெளிச்சமாக இருக்கிறீர்கள். உலகத்துக்கு ருசி உள்ளவர்களாக இருப்போம், வெளிச்சம் காட்டுகிறவர்களாக இருப்போம். தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you abundantly again and again and again and again. Amen.